ந ரூபமஸ்யேஹ ததோபலப்யதே நாந்தோ ந சாதிர்ன ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தம் ஏனம் சுவீரூடமூலம் அசங்கசஸ்திரேன திருடேன சித்தவா. இது வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையுடைய 15th chapter 3வது ஸ்லோகம். ஒருத்தர் கேட்டிருந்தார் 15/4 எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு. 15/4 புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 15/3 புரிஞ்சுக்கணும். 15/3 வந்து ந ரூபம் அஸ்யேஹ, அதாவது இந்த உலகத்தை வந்து ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறாரு, இந்த உலகத்தை நம்மளால் சரியாக புரிஞ்சிக்க முடியாது. இந்த உலகம் எப்படின்னா அஸ்ய, இந்த உலகம் எப்படின்னா ஒரு, இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பார், இந்த உலகம் வந்து ஒரு மரம் மாதிரி. இந்த உலகத்தில் வந்து அஸ்ய இஹ ரூபம் ததா ந உபலப்யதே, இந்த உலகத்துடைய ரூபத்தை நம்மளால் கிரகிச்சிக்க முடியாது. நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம் பாருங்களேன். இப்போ அக்னி எரியறது இங்கே, நான் கேமராவை பார்க்குறேன், எல்லாம் பார்க்குறேன், எல்லா ரூபத்தையும் நான் பார்க்குறேன், நீங்களும் பார்க்குறீங்க. பட் ஆனால் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, ரூபம் வைஸ் ரூபம் ததா ந உபலப்யதே யதஹ ந ஆதிஹி ச ந அந்தஹ ச ந. எதனால் வந்து இந்த உலகத்துடைய உண்மை ரூபத்தை நீ புரிஞ்சுக்க முடியாதுன்னா, இந்த உலகத்திற்கான உண்மை ரூபத்திற்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. அதாவது ஆக்சுவலாக வந்து உலகத்துடைய உண்மை சுரூபம் என்னன்னா பிரகிருதி. உலகம் வந்து, இந்த உலகம் வந்து இது வந்து ரொம்ப சீக்ரெட்டிவ் ஸ்லோகம். உலகத்துடைய ரூபத்தை உன்னால் புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னால் எல்லாரும் நான் பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம், நம்ம ஏன் புரிஞ்சுக்க முடியாது? எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது நம்மளால். அக்னியை புரிஞ்சுக்க முடியாது, அதனால நான் இப்போ ஹோமம் பண்ணுறேன். வாயு புரிஞ்சுக்க முடியாது, நான் பிராணாயாமம் பண்ணுறேன். ஏன் புரிஞ்சுக்க முடியாது? ஆனால் இங்கே ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லக்கூடிய தாத்பரியம் வேற. ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தை நீ ஏன் புரிஞ்சுக்க முடியாதுன்னா, அதோடைய உண்மையான ஸ்வரூபத்தை நீ ஏன் புரிஞ்சுக்க முடியாதுன்னா, அதற்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. அதே மாதிரி வந்து ச ந சம்பிரதிஷ்டா, அந்த தத்துவத்திற்கு, எந்த தத்துவத்திற்கு ஆதி இல்லையோ, எந்த தத்துவத்திற்கு அந்தம் இல்லையோ, அந்த தத்துவத்திற்கு சம்பிரதிஷ்டா ச ந, அதற்கு ஒரு ஸ்திரமான ஸ்திதி இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன், அதை வந்து ஸ்டேபிளாக இருக்கணும், அப்போ தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். நகர்ந்துட்டே இருந்தால் அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்க முடியாது. ட்ரெயினில் உட்காந்துருக்கீங்க, ட்ரெயின் வேகம், சாரி ரொம்ப புகையாக இருக்குது, இப்போ தான் ஹோமம் முடித்தேன். ட்ரெயின் வந்து வேகமாக ஓடுறது, 60-70 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுறது. சில சமயம் நம்ம ஸ்டேஷன் வெளில எட்டி பார்ப்போம், அந்த ஸ்டேஷன் பேர் சரியாக தெரியாது, என்ன ஸ்டேஷன் அப்படி பார்ப்போம். ஏன்னா ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக ஓடுறது. ஸோ ஒரு விஷயம் வந்து நம்ம மூமெண்ட்டில் இருக்கும்பொழுது அதை சரியாக புரிஞ்சிக்க முடியாது. ஸ்திரம் இல்லைன்னா அதை புரிஞ்சிக்க முடியாது நம்மளால். அதுதான் சொல்கிறாரு, ஆதியும் இல்லாத அந்தமும் இல்லாத ஸ்திரமும் இல்லாத ஒரு பதார்த்தத்தை, அதோடைய ரூபத்தை, அதோடைய தத்துவத்தை உன்னால் அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. என்ன நீ புரிஞ்சுக்கலாம் இதில்? நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எது ஸ்திரம் இல்லையோ அதுதான் இந்த உலகத்துடைய ரூபம். உலகம் ஸ்திரமானது கிடையாது, உலகம் மாறிண்டே இருக்கும். நம்மளால் உலகத்தை வந்து கேட்ச் பண்ண முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த உலகத்தில் இருக்கிறவங்கள நம்ம புரிஞ்சுட்டோம், எல்லாரையும் நம்ம புரிஞ்சுட்டோம். உண்மையிலேயே ஞானிகள் பார்த்தீங்கன்னா உலகத்தை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. உலகத்தில் ஒரு விஷயம் மட்டும் அவங்க புரிஞ்சுப்பாங்க, உலகத்தில் எதுவும் ஸ்திரம் கிடையாது, எல்லாமே மாறிண்டே இருக்கும். அந்த உலகத்துடைய மூலப்பொருளுக்கும் ஆதியும் இல்லை அந்தமும் இல்லாத அந்த மூலப்பொருளும் ஸ்திரம் இல்லை. அது சம்டைம்ஸ் பிரகிருதி ஸ்டேஜில் இருக்கும், சம்டைம்ஸ் விக்ருதி ஸ்டேஜில் மாறிடும். சம்டைம்ஸ் அது பிரகிருத்தியாக இருக்கும், மூலப்பொருளாக இருக்கும், உலகம் அழிந்த நிலையில். சம்டைம்ஸ் அது மாறிடும், உலகமாக மாறிடும், இறைவன் மாற்றிடுவார். ஸோ அதனால் வந்து அந்த பொருள் மேலே நம்ம அவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கிற தாத்பரியங்கள். எந்த பொருளுக்கு ஆதி இல்லையோ, எந்த பொருளுக்கு அந்தம் இல்லையோ, எந்த பொருளுக்கு ஸ்திரம் ஒரு ஸ்டேபிள்னஸ் இல்லையோ, அதுக்கு நீ எதுக்கு இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுற, எதுக்கு உருகுற? ஏன் அவர் என்னோட பேசலை, ஏன் அவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், ஏன் அவன் அப்படி பண்ணிட்டான், ஏன் அவன் ஏமாற்றிட்டான், ஏன் அவன் எதுக்காக இவ்வளோ வரி பண்ணுற, எதுவுமே ஸ்டேபிள் கிடையாது. இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற தாத்பரியம் புரிஞ்சுக்கணும் நம்ம. முதல் விஷயம் என்னென்னா, ஸ்ரீகிருஷ்ணருடைய மோட்டிவ் பாருங்கள். நம்மளுடைய கவனத்தை வந்து நம்ம எதில் மாட்டின்னு இருக்கோமோ அதுலேருந்து பிரித்து எடுக்கிறார். நம்மளுடைய கவனம் உலகத்தில் இருக்குது. நம்மளுடைய கவனம் எதில் இருக்குது? இப்போ நான் ஆஃபீஸ் போகிறேன், கிளம்புற, இப்போ கிளம்பி இப்போ ஹோமம் முடிச்சிட்டேன், ரெடியாகி போகிறேன். ஆஃபீஸில் போனோன்னா மீட்டிங் இருக்குது, பாஸ் அவன் ஒருத்தன் சொல்லுவான், இன்னொருத்தன் ஒருத்தன் சொல்லுவான், அவனை கேட்கணும் இவனை கேட்கணும். ஸ்ரீகிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு? எதுவுமே ஸ்டேபிள் கிடையாது, எதுக்காக இவ்வளவு மெனக்கெடுற? உன் பாஸ் ஒன்றை திட்டுறான், இல்லை உன்னுடைய கஸ்டமர் ஒன்றை திட்டுறான், எவனோ சேல்ஸ் நீ டார்கெட் மீட் பண்ணலான்னு ஒருத்தன் ஒன்று சொல்கிறான். ஓகே சொல்லட்டும், அது நீ மீட் பண்ணாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை, மீட் பண்ணலைனாலும் எந்த ரியாலிட்டியில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ரியாலிட்டியில் எதுவுமே ஸ்திரமாக இருக்க போகிறது கிடையாது.
ஸோ அதான் இங்கே சொல்கிறாரு, எது ஸ்திரமாக இருக்க போகிறது கிடையாதோ அது இந்த உலகம். உலகத்து மேலே எதுக்கு இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுற? இதெல்லாம் ஸ்லோகத்தில் டைரெக்டாக இல்லை, இதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளேன்னு புரிஞ்சுக்கணும். கீதையை படித்து வேதத்தை படித்து இதெல்லாம் உள்ளுக்குள்ளே நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த உலகத்தின் மூல தத்துவம் அழிவற்றது. ந ஆதி ந அந்தம். உலகத்தின் மூலப்பொருள் அந்தமற்றது, ஆதி அந்தமற்றது. எப்பொழுதுமே அது உலகத்தை ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ உலகம், இந்த உலகத்தின் படைப்பு, உலகத்தின் அழிவு, உலகத்தின் மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து எட்டர்னல். எட்டர்னல்னா நித்தியமானது. இந்த உலகம் அழிந்த பிறகு திருப்பி உலகம் உருவாகும். இதுதான் வேதமும் சொல்கிறது இல்லை. ஸோ அந்த பாயிண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டா நம்மளுடைய மனசு வந்து சஞ்சலமாக இருக்குது பாருங்களேன். மனசு வந்து கோவத்தில் இருக்குது, மனசு வந்து சிந்தனையில் இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்த நினச்சி நினச்சி நம்ம ஏங்குறோம். ஸோ அந்த ஏக்கம்லாம் ஈஸியாக போயிடும் இதை புரிஞ்சுன்ட்டா. அதான் சொல்ல வர்றார். நான் வந்து உங்களை சேல்ஸ் டார்கெட் மீட் பண்ணாதீங்கன்னு சொல்லலை, ஆஃபீஸில் நல்லா வேலை பார்க்காதீங்கன்னு சொல்லலை. நீங்கள் நல்லா வேலை பார்த்தாலும் சரி, சந்தர்ப்ப சூழ்நிலையால் நல்லா வேலை பார்க்க முடியாமல் போனாலும் சரி, எல்லாமே நிரந்தரம் அற்றது, எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் சொல்கிறாரு, இதை நீ ஏன் புரிஞ்சுக்க முடியாதுன்னா, ஏனம் அஸ்வத்தம் சுவீரூட மூலம் திருடேன அசங்க சஸ்திரேன. ஏன் உன்னால் புரிஞ்சுக்க முடியல இந்த உலகத்தை? ஏன் நீ உலகத்தில் மாட்டின்னு இருக்க? ஏன்னா வந்து சுவீரூட மூலம் திருடேன, ஏன்னா வந்து இது ரொம்ப சக்திசாலி. திருடேனா வந்து இது ஸ்திரமா இல்லைன்னு நான் சொன்னாலும் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு, இது ஸ்திரம் இல்லை, இது நிரந்தரம் இல்லை. இதெல்லாம் நான் சொன்னாலும் நம்மளால ஏன் புரிஞ்சுக்க முடியலன்னா, இதுடைய எப்படி ஒரு மரம் வந்து இப்போ ஒரு மரம் இங்கே வீட்டு பக்கத்தில் ஒரு அரச மரம் இருக்குது, இவ்வளோ ரொம்ப வருஷமாக இருக்குது இந்த மரம். இந்த மரத்துடைய வேர் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மரம் இப்போ 5 மாடி 6 மாடி 5 மாடி ஹைட்டுக்கு வளருச்சு. ஸோ என்ன சொல்ல வர்றாருன்னா, அவ்வளோ பெரிய மரம், அஸ்வத்தம்னா அரச மரம் இல்லை ஆலமரம். இந்த இடத்துல வந்து அஸ்வத்தம் ஒரு மரம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய மரம் இருக்குது, அரச மரம் இருக்குது. 5 மாடி ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு, 6 மாடி ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு. அந்த மரத்துடைய வேர் வந்து திருடம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை பிடுங்கி எடுக்க முடியாது. அந்த மாதிரி தான் உன்னுடைய விருத்திகள் இந்த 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 சம்சாரத்தில் நம்மளுடைய ரூட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிட்டோம். பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. என்ன பேஸ்மெண்ட்டு? இது என்னுடைய சொந்தம், இது என்னுடைய ஹோமகுண்டம், யாரும் இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. என் வீட்டில் ஹோமகுண்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது என்னுடைய ஹோமகுண்டம், இது எதுக்கு நீ வந்து யாரோ வந்து இப்போ வீட்டில் வராங்க, யாரோ வந்து சரி நான் ஹோமம் பண்ணிக்கிறேன் ஒரு நாளுக்காக கடன் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நான் சொல்லுவேன், இல்லை இல்லை இது என்னுடைய ஹோமகுண்டம். சாரி ஒரு நிமிஷம்.
இது என்னுடைய ஹோமகுண்டம், இது நான் தரமாட்டேன். இது என்னுடைய பொருள், இதை நான் தரமாட்டேன். ஓகே, தராதீங்க, பட் உங்களுடைய அட்டாச்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்மளுடைய அட்டாச்மெண்ட் வந்து அரச மரத்துடைய வேறு மாதிரி எப்படி பிடிச்சுன்னு இருக்கும் எல்லாத்து மேலேயும் அட்டாச்மெண்ட். என்னுடைய ஹஸ்பண்ட் வேறு பொண்ணோட பேசினா எனக்கு எவ்வளோ கோவம் வரும். என்னுடைய மனைவி வேறு ஒரு ஆணோட பேசுகிறா, ஏதோ ஆஃபீஸ் விஷயமா பேசுகிறா, வெளியில் போகிறா, அங்கங்கே பார்க்குறா. நான் இங்கேருந்து பார்க்குறேன், என் மனைவி வந்து இன்னொரு ஆம்பளையோட பேசுகிறான். உடனே எனக்கு அப்படி ஆத்திரம். ஏன் அவ்வளோ அட்டாச்மெண்ட்டு? ஏன் உன் பொண்டாட்டி மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, உன் புருஷன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, அவ்வளோ அட்டாச்மெண்ட்டு. சரி, அப்படியே அந்த புருஷனோ பொண்டாட்டியோ வேற ஒரு பெண் மேலேயோ ஆண் மேலேயோ அவங்களுக்கு ஈர்ப்புத்தன்மை இருந்துன்னா அது அவங்களுடைய கர்மம். எதுக்கு நீ இவ்வளோ அட்டாச்மெண்ட்டில் இருக்க? எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். ஏன்னா அந்த வேர் அவ்வளோ ஸ்ட்ராங். அதான் சொல்கிறாரு, இந்த வேர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த உலகத்துடைய அஸ்திரத்தன்மை, இந்த உலகத்துடைய அனித்தியத்தன்மை, இந்த உலகத்துடைய அழிவுத்தன்மை உனக்கு புரியல. அதனால உலகத்தை அப்படியே மாட்டின்னு இருக்க இந்த உலகத்தில் அட்டாச்மெண்ட்டில். ஸோ அதனால் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி நீ இதுலேருந்து வெளில வரலாம் அர்ஜுனா? இதுலேருந்து வெளில வரத்துக்கு ஒரே ஒரு உங்ககிட்ட ஒரு அஸ்திரம் இருக்குது, ஒரு சஸ்திரம் இருக்குது, ஒரே ஒரு ஆயுதம் இருக்குது. என்ன ஆயுதம்? அசங்க. அசங்க சஸ்திரேன சித்தவா. சித்தவானா கட் பண்ணுறது. இந்த வேறு, இந்த இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற இந்த மரத்தை வந்து ஒரே ஒரு சஸ்திரத்தை வச்சு நீ கட் பண்ணலாம். என்ன சஸ்திரம்? அசங்க சஸ்திரம். அசங்க சஸ்திரம்னா வைராக்கியம். வைராக்கியம்னா என்ன அர்த்தம்னா, உலகத்துல துக்கம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறது வைராக்கியம். உலகத்துல ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம், பிரகிருத்தியால் ஆன எந்த பொருளிலும் சுகம் இல்லை, நிரந்தர சுகம் இல்லை, பூர்ண சுகம் இல்லைங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறது. எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்க. நீங்க உட்காந்துருக்கீங்க, கண் எதிர நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக 1000 லட்டு ஆர்டர் பண்றீங்க. வீட்டில் சமையல்காரன் வரான், கண் எதிர ஒரு நெய், நீங்கள் நெய்லாம் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எல்லா மாவு நெய் எல்லாம் கொடுத்துட்றீங்க. உங்கள் முன்னாடியே அவன் தயார் பண்ணுறான், கண் எதிர தயார் பண்ணுறான். ரொம்ப டேஸ்ட்டாக குலாப் ஜாமுன் லட்டு நெய்யில் பண்ணி எல்லாம் பண்ணுறான். டேஸ்ட்டாக பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. அதை சாப்பிடணும் போல் இருக்கும், ஏன்னா ரொம்ப அருமையாக இருக்குது, ஸ்மெல் நல்லா இருக்குது. சரி ஓகே, நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடணும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணுறோம். அப்போ என்ன, இது வந்து நம்ம பார்க்குறோம், இதுதான் உலகம், சுகம் தரக்கூடிய பதார்த்தம், சரியா? இதுதான் உலகம். வைராக்கியமான என்ன பண்ணுவாங்க, இப்போ உதாரணத்துக்கு அதே உதாரணத்தில் வந்து அந்த ஆள் லட்டோ முறுக்கோ ஏதோ பண்ணிட்டு அவன் பண்ணுறான். நீங்கள் வந்து இந்த சைடு போயிட்டு ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு வரீங்க. அதுக்குள்ளேயும் அவன் என்ன பண்ணுறான், அங்கே பாத்ரூம் போயிட்டு வரான், ரோட்டில் போய் ஒன்றுக்கு போயிட்டு வரான். நீங்கள் அதை பார்த்துடுறீங்க, அவன் உங்களை பார்க்கல, நீங்கள் அவனை பார்த்துடுறீங்க. அவன் கை கழுவாமல் வந்து திருப்பி லட்டு பண்ணுறான். அப்போ அந்த லட்டு மேலே உங்களுக்கு பிரியம் இருக்காது. முன்னாடி எவ்வளோ பிரியம் இருந்ததோ இது பார்த்த பிறகு உங்களுக்கு பிரியம் இருக்காது. ஐயா அசுத்தமானது, கடையில் வாங்குற பொருளையே நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா இதனால தான். அவன் என்ன பண்ணுறான்னு நமக்கு தெரியாது. சில பேர் வந்து இந்த வேர்வையை அப்படியே பண்ணிட்டு இப்படி செதறுவாங்க. அந்த லட்டு வந்து நெய் லட்டு தான், 2000 ரூபா 3000 ரூபா கொடுத்து வாங்கின பொருள் தான், எல்லாமே பண்ணி தான் அவன் வேர்வையை அப்படியே பண்ணிடுவான். பண்ணிட்டான்னா நம்ம அதை சாப்பிட முடியாது. ஸோ கடையில் வாங்கின பொருளில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம லட்டு மேலே உடனே வைராக்கியம் வந்துடும். முதல்ல எவ்வளோ ஆசை லட்டு மேலே இருந்ததோ வித்தின் 2 மினிட்ஸ் அதை பார்த்த உடனே நமக்கு லட்டு மேலே வைராக்கியம் வந்துடும். லட்டு எனக்கு வேணாம்ப்பா, நான் சாப்பிட மாட்டேன்னு மனசில் நினச்சிடுவீங்க. மற்றவங்க யாருக்கு வேணால் கொடுக்கட்டும், எனக்கு தேவையில்லை. நம்ம ஒய்ஃப்ட்ட சொல்லுவோம், இது சாப்பிடாத, அவன் நான் பார்த்துட்டேன். நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுவோம். மற்றவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டோம். நமக்கு லட்டு மேலே வைராக்கியம் வந்துருச்சு. இது பேர் தான் அசங்க சஸ்திரேன. இதே மாதிரி உலகத்தில் இருக்கிற துக்கத்து மேலே வைராக்கியம் வர வேண்டும். உலகத்தில் துக்கம் என்ன இருக்குங்கிற தரிசனத்தை அந்த அந்த பார்வை வேணும். அந்த என்ன சொல்கிறதுனா இன்டெலிஜென்ட் விஸ்டம் வேணும். இந்த உலகத்தில் என்ன துக்கம் இருக்குங்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிக்க முடியலல்ல, அதனால தான் இந்த இதில் மாட்டின்னு இருக்கோம். அதான் சொல்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறாரு, அசங்க சஸ்திரேன சித்தவா, இவ்வளோ திருடமாக பிடிச்சிட்டு இருக்கிற இந்த மரத்தை, இவ்வளோ அன்ஸ்டேபிளாக இருக்கிற இந்த உலகத்தை உன்னால் ஏன் இது வரைக்கும் விட முடியலன்னா அதோடைய வேர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வேரை கட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன வேணும், உனக்கிட்ட இருக்குது, என்கிட்ட இருக்குது, எல்லார்கிட்டையும் இருக்குது, பட் நமக்கு அதை யூஸ் பண்ண தெரியல, அந்த வைராகியத்தை வர வச்சுக்க தெரியல. ஸோ நம்ம உலகத்தை எப்படி பார்க்கணுன்னா என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கணும் உலகத்தை? உலகத்தில் என்ன விஷயம் நடந்தாலும், ஒரு விஷயத்து நடக்கிறது, இப்போ டிவி பார்க்குறீங்க, டிவி மேலே ரொம்ப ஆசையாக இருக்கீங்க, அந்த அந்த சீரியலை விட முடியல, அந்த டைம் வந்தால் என்னால் அதை அந்த சிகரெட் குடிக்காமல் விட முடியல, அந்த டைம் வந்தால் அந்த அந்த அடிக்ஷனில் இருக்கும், காஃபி குடிக்காமல் விட முடியலலாம் அடிக்ஷன். வைராக்கியவான் என்ன பண்ணுவாங்க, அது பின்னாடி ஒரு செகண்ட் வந்து யோசிப்பாங்க, இதனால என்னுடைய லைஃப்பில் என்னென்ன பாதகம் வருது, என்னென்ன பிரச்சனை வருது, என்னென்ன துக்கம் வருது. ஸோ அந்த துக்கத்தெல்லாம் நோட் பண்ணி எவ்வளோ சுகம் இருக்குது, எவ்வளோ துக்கம் இருக்குது. ஒரு சுகம் 5 துக்கம், 1:5, buy 1 get 5 free. 5 துக்கம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஒரு சுகம் வாங்கினா. ஸோ இந்த மாதிரி நம்ம கண்ணோட்டத்தில் வைராகியத்தை உருவாக்க வேண்டும் சொல்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். இது வந்து 15/3 ஜெயிக்க முடியாத மாயை இது. இதுதான் இது பேர் தான் மாயை. இது இந்த அட்டாச்மெண்ட் பேர் தான் மாயை. இந்த மாயையை அறுக்கணும்னா நமக்கு வைராக்கியம் வேண்டும், இதான் சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு அடுத்த ஸ்லோகம்? அடுத்த ஸ்லோகம் தான் ஒருத்தர் கேட்டார். பட் ஆனால் 15/3லேயே இவ்வளோ ரகசியம் இருக்குது. 15/4 வந்து அதான் சொல்கிறாரு, தமேவ சாத்தியம் புருஷம் பிரபத்யதே யதஹ பிரவ்ருத்திஹி பிரஸ்ருதா புராணி ததஹ பதம் தத் பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கந்தவா ந நிவர்த்தந்தி பூயாக. ஸோ ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ வைராக்கியவனா மாறின பிறகு என்ன பண்ணணும்? அந்த வைராக்கியத்தை வந்து கடைபிடிக்கிறதுக்கு அபியாசம் பண்ணணும், இறைவனை உபாசிக்க வேண்டும். அப்போ உன்னுடைய டார்கெட் என்னவா இருக்குன்னா, புனக எந்த இடத்துக்கு போனால் திருப்பி நான் இந்த துக்கத்துக்கு வரமாட்டேனோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். புனக ந யஸ்மின் கத்வா, எந்த இடத்துக்கு போன பிறகு நம்ம திருப்பி வரவே மாட்டோமோ, இந்த சரீரத்துக்குள்ள ஏதோ ஒரு இடத்துக்கு நம்ம போன பிறகு இந்த சரீரத்துக்குள்ள திருப்பி வரவே மாட்டோம், அது என்ன இடம்? மோட்சம். ததக பதம் தத் பரி மார்கித்தவ்யம். பரிமார்கித்தோன்னா தேடுறது, மார்க்கத்தை, அந்த மார்க்கத்தை நீ தேடணும். எந்த மார்க்கத்துக்கு போன பிறகு, எந்த இடத்துக்கு போன பிறகு நீ திருப்பி வரமாட்டையோ, திருப்பி இந்த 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 வேரில் வந்து மாட்டிக்க மாட்டியோ, இந்த மரத்தில் வந்து மாட்டிக்க மாட்டியோ, அந்த இடத்துக்கு நீ போகன்றதுக்கு நீ முயற்சி பண்ணணும். தமேவ சாத்தியம் புருஷம் பிரபத்யதே யதஹ பிரவிற்த்திஹி பிரசுதா புராணி. இது வந்து சனாத்தன், புராணினா சனாத்தன். நிவர்த்தந்தி பார் பார் ஜென்ம மிருத்யு கே சக்கர் மே நா ஃபஸ்கர். நிவர்த்தந்தினா இந்த திருப்பி திருப்பி இதே சன்சாரத்தில் வந்து நீ மாட்டிக்கிற. சன்சாரத்தில் எல்லாமே அஸ்திரமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை ஸ்திரமாயிடுச்சு. என்ன ஸ்திரமாயிடுச்சு? இன்னைக்கு நான் இந்த உடல்ல இருக்கேன், நாளைக்கு வேற உடல்ல, திருப்பி வேற உடல்ல, நான் உடல் உடல்ல மாறுறது ஸ்திரமாயிடுச்சு. சம்சாரத்தில் எல்லாமே அஸ்திரம் இந்த உலகத்தில், பட் ஆனால் நான் மாட்டிக்கிறதுல ஸ்திரமாயிட்டேன். ஏன்? ஏன்னா வந்து எந்த மார்க்கத்துக்கு போனால் நான் திருப்பி வர மாட்டேனோ அந்த மார்க்கம் எனக்கு தெரியல. ஸோ அதான் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்கிறாரு, இந்த சனாதன வேத மார்க்கத்தை நீ தேட வேண்டும், அதில் இறைவனை உபாசிக்க வேண்டும். தத் ஏவ ஆத்யம் புருஷம், அந்த மார்க்கம் என்ன மார்க்கம்? ஆத்யம் ஆதி புருஷம், அந்த பரமாத்மாவுடைய மார்க்கம். பிரபத்தியத்தே, அவனுடைய சரணத்துக்கு போகணும். ஸ்ரீகிருஷ்ணர் சரணத்துக்கு போனால் நம்ம ஸ்ரீகிருஷ்ணரை கும்பிடுறோம் தெய்வமா? ஸ்ரீகிருஷ்ணர் கிடையாது தெய்வம். ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு, ததக தம் ஏவ ஆத்யம் புருஷம், அந்த ஆதி புருஷனான பரமாத்மாவின் சரணத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அந்த சரணத்துக்கு போனாதான் நாம் திருப்பி வரமாட்டோம். ஸோ இறைவனுடைய சரணம் வேதத்துடைய சரணம், வேதத்துடைய சரணம் ஆச்சாரியருடைய சரணம். எந்த இடத்துல குருநாதர் இருக்காரோ, யோகி இருக்காரோ, உங்களுக்கு வேதம் சொல்லித்தராரோ, அவர்கிட்ட போய் திருப்பி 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 இந்த மாதிரி ஞானத்தை அத்தியனம் பண்ணி தவம் செஞ்சு வைராக்கியத்தை உற்பத்தி பண்ணி வைராக்கியத்துடன் இந்த உலகத்தை அந்த கண்ணோட்டத்திலோட பார்த்து இந்த உலகத்துல துக்கம் தான் இருக்குங்கிறத நிர்ணயம் பண்ணி அந்த ஆதி புருஷனுடைய சரணத்தை அடைந்து மோட்சத்தை பெறுவதே நம்மளுடைய வாழ்க்கையுடைய லட்சியம். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையோட லட்சியம் அர்ஜுனா. இந்த விஷயத்தை நீ பண்ண. யஸ்மின் கத்வா பூயக ந நிவர்த்தந்தி, திருப்பி ஒரு தடவை அந்த இடத்துக்கு நீ போயிட்டேன்னா திருப்பி வரமாட்ட. ஒரு தடவை மோட்சம் அடைஞ்சிட்டா திருப்பி வரமாட்ட. என்ன அர்த்தம்? உண்மையான அர்த்தம் என்ன? ஒரு தடவை மோட்சத்துக்கு போயிட்டா மோட்ச காலம் முடியும் வரை நீ திருப்பி வரமாட்ட. மோட்ச காலம் முடிஞ்ச பிறகு திருப்பி வந்துதான் ஆகணும். 311 ட்ரில்லியன் வருஷங்கள் வரைக்கும் நம்ம திருப்பி வரமாட்டோம். ட்ரில்லியன், 1 பில்லியன்கிறது 100 கோடி, 1000 பில்லியன்கிறது ஒரு ட்ரில்லியன்.
311 ட்ரில்லியன் வருஷங்கள், அவ்வளவு கோடி வருஷங்கள் வரைக்கும் நம்ம மோட்சத்தில் இருப்போம். ஸோ அந்த இடத்துக்கு போன பிறகு திருப்பி வரமாட்டோம், அந்த காலம் முடிகிற வரைக்கும். அது காலம் முடிஞ்ச பிறகு திருப்பி வருவோம். ஸோ இந்த மாதிரி அந்த இடத்துக்கு நீ போகிறதுக்கு ஆதி புருஷனான பரமேஸ்வரனுடைய சரணத்திற்கு போக வேண்டும். ஆதி புருஷன் யாரு? ச ஏஷ பூர்வேஷாம் அப்பி குருஹு காலேனான வச்சேதாது. எந்த நம்ம ஒரு உபாசனை எந்த பரமாத்மாக்கு பண்ணணும், எந்த இறைவனுக்கு பிறப்பு இல்லையோ இறப்பு இல்லையோ, வேதத்தின் ஞானத்தை எந்த இறைவன் கொடுக்கிறானோ அந்த பரமேஸ்வரனை நாம் உபாசிக்க வேண்டும். இதுதான் இதில் இருக்கிற தாத்பரியம். ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்லோகம். நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம்னா, அசங்க சஸ்திரேன வைராக்கியம். உலகத்தை வந்து நம்ம அப்ரோச் பண்ணும்போது வைராக்கியத்தோட அப்ரோச் பண்ணணும். வைராக்கியத்தோட நம்ம அப்ரோச் பண்ணலைன்னா இந்த உலகத்தில் அவ்வளோ சுகத்தில் மாட்டின்றோம். திருப்பி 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 அடிக்ஷனில் மாட்டிப்போம். திருப்பி திருப்பி நம்ம அந்த வேலையை செஞ்சு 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 ஜென்மம் மிருத்யுவில் மாட்டின்றோம். இதுலேருந்து வெளில வரத்துக்கு வைராக்கியம் வேண்டும். இதுலேருந்து வெளில வரத்துக்கு இறை உபாசனை வேண்டும். இதுலேருந்து வெளில வரத்துக்கு தீர்க்க தரிசியாக மாறணும். எந்த இடத்துல துக்கம் இருக்குது, அந்த துக்கத்து பக்கம் நான் போகக்கூடாது. எந்த இடத்துல பிரகிருதி உலகம் இருக்கோ அந்த இடத்துல துக்கம் இருக்குது. எனக்கு உலகம் வேண்டாம். உலகத்தில் நான் ஃபார்மாலிட்டி பண்ணுவேன், அவ்வளோதான். என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும், எல்லாம் பணம் சம்பாதிக்கணும், இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் பண்ணுவேன். ஆனால் மனம் எங்கே? மனம் இறைவன் மேலே, மனம் ஆச்சாரியர் மேலே. இந்த மாதிரி வாழ வேண்டும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.